வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
உங்க பேர் ஐயா?
எஸ் ராஜ வேலாயுதம்.
ஆ, எங்க இருந்து வரீங்க?
சென்னையில இருந்து. சென்னை பூந்தமல்லி.
சென்னையில இருந்து வரீங்க. ஓகே, சாமிஜி உங்களுக்கு எப்படி தெரியும்?
சாமிஜியை வந்து ஃபர்ஸ்ட் நாங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு இது வந்தது, அதில் தான் பார்த்தோம். நம்ம நண்பர் ஒருத்தர் அனுப்புனாரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து பார்க்கலாம், திருவண்ணாமலைக்கு வந்து பார்க்கலாம் வந்து நீங்கள் தீட்சை எடுக்கிறதா இருந்தால் மனைவியோட தான் வரணும் அப்படின்னாங்க. சரின்னு இவங்க கூப்பிட்டு வந்தேன். கூப்பிட்டு வந்து நாங்கள் சரி தீட்சைனா ரொம்ப கஷ்டம், நம்மளெல்லாம் அதாவது இல்லறத்துல இருக்கிறவங்க இதெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் நினைச்சோம். ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது ரொம்ப எளிமையாக தான் இருந்தது. முதல்ல ஒரு ரெண்டு மூணு கண்டிஷன்னா என்னன்னா, அந்த இப்போ போதை வஸ்துக்களும் அதுக்கப்புறம் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அந்த மாதிரி தான். அது இயல்பாகவே எங்கள் குடும்பத்தில் சாப்பிட்றது இல்லை, அந்த மாதிரி பழக்கம்லாம் இல்லைன்றதுனால ரொம்ப எளிமையாக தான் இருந்தது. ரொம்ப நல்லாவும் இருந்தது. ஒரு புதுமையான ஒரு அனுபவம். நம்ம வெளியில வேற என்னென்னமோ நினைச்சிருந்தோம் ஆன்மீகம் அப்படின்னா, நம்ம நினைச்சு பார்க்க முடியாத ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நிறைஞ்ச ஒரு விஷயமா தான்.
சரிங்க ஐயா, இப்போ வந்து நீங்க தீட்சை இப்போ ரெண்டு பேரும் வாங்கிட்டீங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ஆஹ், உங்க வாழ்க்கை எப்படி இருந்தது? இந்த தீட்சை வாங்கினதுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி இருக்கு? ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசத்தை நீங்க வந்து உணர்றீங்க?
இன்னைக்கு தான் வாங்கியிருக்கிறோம். ஆஹ் அந்த வாங்கின அனுபவமே ஒரு தனிச்சிறப்பா இருந்தது. ஆஹ் அது இங்க சொல்லக்கூடாதுன்னு இருக்காங்க. ஆஹ் அந்த எப்படி சொல்றதுன்னு தெரியல, அது அனுபவம் அனுபவிச்சாதான் தெரியும் இல்லையா? இனிப்புனா நமக்கு தெரியாது இல்லையா? அந்த இனிப்பு சுவை உணரும் போது தானே தெரியும். அந்த மாதிரி அனுபவிச்சாதான் தெரியும். ஆஹ் நல்ல ஒரு அனுபவமா இருக்கு. நம்ம நிறைய விஷயங்கள் விளக்கங்கள் வந்து கேட்கும்போது ரொம்ப அருமையா இருந்தது. நம்ம நார்மலா வந்து ஆஹ் ஒரு விஷயத்த நினைக்கிறதுக்கும் ஆஹ் இப்போ வந்து இறை வழிபாடு அப்படின்ற ஒரு கான்செப்ட் எடுத்துக்கிட்டா கூட, முதல்ல இறை வழிபாடுனா சாமி கும்பிடுறது அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து இந்த இறை இறை சாப்பாட்டுக்கு இன்னொரு பேரு இறை. அப்போ இறை தேடுவதோடு இறைவனையும் தேடு, இது ரெண்டுத்தையும் ஒண்ணுது ஒண்ணு விட்டுறக்கூடாது. இறையும் தேடணும், அதே சமயத்துல இறைவனையும் தேடணும். அந்த ஒரு கான்செப்ட்ல இவங்க ரொம்ப கொடுக்குறாங்க. அன்னதானமும் பண்றாங்க, பிளஸ் இந்த ஆன்மீகத்தையும் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நன்றி சொல்லணும் ஐயா. தான்
இப்போ இன்னைக்குதான் நீங்க தீட்சை வாங்கியிருக்கீங்க. இன்னைக்கு உங்க மனநிலை எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அதிகாலையில அந்த தீட்சை கொடுக்கறதுங்கிறது அதிகாலையில கொடுப்பாங்க. ஒரு மூணு மணியில இருந்து இந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க, அப்ப கொடுப்பாங்க. அது ஒரு புதுமையான ஒரு அனுபவம். அதை அதான் சொல்றேனே, முதல்ல அனுபவிக்கும் போதுதான் தெரியும் அந்த அனுபவத்தை. ஒரு நல்ல ஆனந்தமான ஒரு அனுபவம்.
சரிங்க, இப்ப நீங்க வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து கணவன் மனைவியா தீட்சை வாங்கியிருக்கீங்க. இப்போ உங்களை சொந்தக்காரங்களோ உங்க சுத்தி இருக்கிறவங்களோ வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பொதுவாகவே நம்ம ஒரு விஷயம் பண்ணா அது தப்புன்னு சொல்றதுக்கு தான் இங்க நிறைய பேர் வருவாங்க. ஆஹ் நீங்க வந்து இந்த மாதிரி உங்களுக்கு குழந்தை இருக்கு, இந்த மாதிரி இருக்கு, நீங்க ஏன் வந்து ஆன்மீகத்துக்கு ரிலேட்டடா போறீங்க, நீங்க ஏன் இதை சுத்தியே போறீங்க, நீங்க வந்து நார்மலாவே இருங்க, நீங்க இங்கெல்லாம் போகாதீங்கன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. இல்ல நீங்க இந்த மாதிரி அடுத்து ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது அது தப்பு, அது வேணான்ற மாதிரி தான் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை எப்படி நீங்க கடந்து வந்தீங்க? இப்ப புதுசா வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க என்ன விஷயம் சொல்ல விரும்புறீங்க?
அதாவது நம்ம கோயில் கோயில் கோயிலா போறோம், எல்லாம் வேண்டுறோம் இல்லையா? எதுக்காக வேண்டுறோம்? இறைவனை அடையணும்னு தானே வேண்டுறோம். அது ஒவ்வொரு வயசுல ஒவ்வொரு அனுபவம் நமக்கு கிடைக்குது. இப்ப சின்ன வயசுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கோயிலுக்கு போகணும், சாமி கும்பிடணும்ன்றது தான் இறை வழிபாடுன்னு நம்ம சொன்னாங்க. அதுக்கு அடுத்த நிலை நம்ம போவே இல்லையே. அன்னையில இருந்து இந்த வயசு வரைக்கும் இதே தானே பண்ணிட்டு இருக்கோம். இதுல எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லையே. கரெக்டா இல்லையா? நம்ம சின்ன வயசுல இருந்து இப்ப எனக்கு முப்பத்தெட்டு வயசு. இந்த முப்பத்தெட்டு வயசுக்கு நம்ம சாமி தானே கும்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ கடவுளை நம்ம வெளியில தானே தேடுறோம், உள்ளே தேட நம்ம நிறைய வள்ளுவர்ல இருந்து, வள்ளலார்ல இருந்து, விவேகானந்தர்ல இருந்து எல்லாரும் சொல்ற கான்செப்ட் ஒண்ணுதான். அவங்க வந்து எல்லோரும் இறைவன். அது என்ன சொல்றாங்க, நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், இந்த உலக இப்ப இது வரைக்கும் முன்னாடி இருந்ததை நான் கூட அப்படித்தான் நினைச்சேன். அதாவது நம்ம வேற இறைவன் வேற அப்படின்னு. இந்த உலகம் வந்து மனிதர்களுக்கு ம- மனிதர்களுக்கானதுன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, இந்த உலகம் மனிதர்களுக்கானது அல்ல, அனைத்து உயிர்களுக்கும் ஆனது. அந்த ஒரு விஷயத்தை இங்க நம்ம உணர்ந்தோம். அப்ப சொந்த பந்தங்கள்லாம் சொல்லதான் செய்வாங்க. அவங்க என்ன உணர்ந்த வகையில அவங்க சொல்றாங்க. நம்ம யாராவது ஒருத்தர் இப்ப திடீர்னு இப்ப ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டா கூட என்ன சொல்லுவாங்க, ஏன்பா இந்த வயசுல ஒயிட் அண்ட் ஒயிட் போடுறதுன்றது வந்து இப்ப நம்ம போட்டா அது ரொம்ப கௌரவமாகும், பெண்கள் அணிஞ்சா அது வந்து ஒரு இதாகும் தான் நினைக்கிறாங்க. ஆனா அந்த ஒயிட் அண்ட் ஒயிட் இப்போ நீங்க கருப்பு துணியை போட்டு வெளில போய் நின்று பாருங்க, அப்படியே வெயில்ல நின்னீங்கன்னா அப்படியே ரொம்ப அனலா இருக்கும். ஆனா ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு பாருங்க, நம்ம பில்டிங் கூட ஒயிட் தான் அடிக்கிறோம், ரிஃப்ளெக்ட் ஆயிடுது. அப்ப அந்த வெப்பம் கூட நமக்கு அதிகமா இது பண்றது இல்லை. அப்போ ஒரு புதுமைன்னு ஒண்ணு வரும்போது பல எதிர்ப்புகள் வரத்தான் செய்யும். அதை தாண்டி வ வரும்போதுதான் முதல்ல இது ஏன் வே- வீண் முயற்சின்னு சொல்றோம்னா, அதுக்கப்புறம் இது விடாமுயற்சின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு முன்னேற்றம் அடையும் போது. அதனால வந்து வாங்க, வந்து அனுபவிக்கும் போதுதான் தெரியும் எந்த ஒரு விஷயமும். ஆன்மீகம் இது எல்லாருமே வந்து இப்ப வேற ஏதாவது ஒரு ஒரு சினிமாவுக்கு போகலாம், ஒரு சுற்றுலா போலாம்னா நிறைய பேர் கூட்டம் குவியும். ஆனா உண்மையா இறைநிலையை நோக்கி போகணும்னா கூட்டம்லாம் வராது. ஆனா அதுதான் சாதனை, அதுதான் சாதனை. யாரும் இங்க கூப்பிடலையே, பணத்துக்காகவும் கொடுக்கல, நம்ம கிட்ட பணம் வாங்கிட்டா அதை கொடுக்கல, நம்மளும் வந்து இங்க வந்து வே- இதனால பணம் எதுவும் கிடைக்கணும்னு வரல. அதனால பொருள் தேடுறவங்க நிறைய விஷயத்துக்காக வருவாங்க. ஆனா அருள் தேடுறவங்க வரவங்க கம்மி. ஏன்னா அருள் வந்து இறைவன் கொடுப்பது, பொருள் யார் வேணா கொடுத்துடலாம், அருள் வந்து இறைவன் கொடுப்பது. அதனால வர்றது கம்மியா தான் இருக்கும். ஆனா வந்தவங்க நிச்சயமா போக மாட்டாங்க. அது நல்ல உறுதியா.
இப்போ இந்த வீடியோவை பார்க்குற நிறைய பேர் வந்து சித்த வித்தை இன்னும் வாங்காம இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து சித்த வித்தைனா என்னன்னு அப்படின்னு தெரியாம இருக்கும். ஸோ இப்போ புதுசா இப்போ உங்க ஃப்ரெண்டோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ யாராவது ஒருத்தர் உங்களை பார்த்துட்டு நானும் வாங்குறேன், எனக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நீங்க என்ன மாதிரி அட்வைஸ் கொடுப்பீங்க? அதாவது வந்து இதுல என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குன்னு அவங்களுக்கு நீங்க சொல்லணும்னா எந்த மாதிரி சொல்லுவீங்க?
இல்ல, எல்லாருக்குமே ஒரே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தான். என்னன்னா அவங்க ஒரு முப்பது விதமான அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ விதிமுறைகள் இருக்கு. ஒரு சித்த வித்தை நீங்க பெறணும் அப்படின்னா முப்பது விதமான விஷயம் இருக்கு. அதுல முக்கியமான மூன்று என்ன அப்படின்னா, முதல்ல அசைவம் சாப்பிடணும், ஒரு உயிரை கொல்லக்கூடாது, அசைவம் சாப்பிடக்கூடாது. ரெண்டாவது, புகையிலை வஸ்துக்களை எந்த விதத்திலையும் பயன்படுத்தக்கூடாது. அஹ் இது இந்த ரெண்டத்தை நீங்க மது, அஹ் போதை வஸ்துக்கள் இதை பயன்படுத்தக்கூடாது. அப்போ இதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னாவே அதுக்கு நீங்க தகுதியானவங்க. அதுக்கப்புறம் இன்னும் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்கு. அதை வந்து நம்ம வந்து மேக்சிமம் நம்ம அதை கடைபிடிக்க பார்க்கணும். அதாவது டீ சாப்பிடக்கூடாது, சேவ் பண்ணக்கூடாது, அது நம்மளுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி. அதுக்கெல்லாம் நமக்கு விதிமுறை தளர்வுகள் உண்டு, விதி விலக்கு உண்டு. ஆனா மெயினான கான்செப்ட் நமக்கு சித்த வித்தை நாம பெறணும் அப்படின்னா அதுக்கு அசைவமோ போதை வஸ்துக்களோ அதை பயன்படுத்தாம இருந்தா நிச்சயமா இது ஒரே வரி. அதை அதை விட்டுட்டு விட நீங்க தயாரா இருந்தீங்க, நம்மளும் வந்து மேல் நோக்கிய ஒரு பயணம், இதுக்கு மேல இறைநிலை நம்ம நோக்கணும், ஒரு பயணத்துக்கு போகணும்னா இதை விட்டுதான் ஆகணும். எதை விடுறோம் எதை பெறணும் அப்படின்றதுல கொஞ்சம் விட்டாதான் கஷ்டப்படாம வாழ்ந்தா கொஞ்சம் கஷ்டப்பட்டுதான் ஆகணும். அந்த கஷ்டத்துலதான் இந்த இதெல்லாம் நம்ம இதை விடுறதுனால நமக்கு நன்மை தான். புகையில வஸ்துக்களை விடுறனால நமக்கு நன்மை தான், மதுவை விடுறதுனால நமக்கு நன்மை தான், அசைவம் சாப்பிட்றதை விடுறதுனால நமக்கு நன்மை தான், கெடுதல் ஒண்ணும் இல்லை. அதனால இதை விட்டுட்டு அதை வர்றது ரொம்ப நல்லது, நல்ல விஷயமா தான் நான் பார்க்கிறேன்.
சரிங்க. வணக்கம். உங்க பேர்?
என் பேர் பாண்டிலக்ஷ்மி, சென்னையிலேருந்து வரோம், பூந்தமல்லி.
ஆ. ஓ. இப்போ பொதுவா வந்து ஆண்கள் வந்து இந்த மாதிரி ஆன்மீகம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஈஸியா ஈடுபட்டுற முடியும். ஆனா பெண்களால வந்து நம்ம நம்ம போகணும் அப்படின்னு முடிவு எடுத்தா கூட நம்ம அப்பா அம்மா சுத்தி இருக்கவங்க இவங்கெல்லாம் வந்து நம்மளை வந்து அவங்க கண்ட்ரோல்ல அப்படிதான் வச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஆன்மீகத்துக்குள்ள பொதுவாகவே வந்து ஆண்கள் வந்து ஓரளவுக்கு ஈஸியா உள்ள நுழைஞ்சிட முடியும். ஸோ இப்போ நீங்க வந்து உங்க கணவரை பின்பற்றி இப்போ நீங்களும் வந்து தீட்சை வாங்கியிருக்கீங்க. ஸோ நீங்க வந்து இதை வாங்குறதுக்கு உங்க சர்க்கிள்ல என்னென்ன விஷயங்கள்லாம் கடந்து வந்து நீங்க இந்த தீட்சையை பெற்றிருக்கீங்க?
அந்த எப்படி சொல்றதுன்னா, நான் ஃபர்ஸ்ட்டு வந்து இங்கே வர்றதுக்கே மொதல் பயந்தேன். அதான் ஃபர்ஸ்ட்டு. ஏன்னா ஆன்மீகம்னா ஒரு சில பெண்களுக்கே பொதுவாக வந்து ஒரு பயம் இருக்கும். எல்லாருமே எல்லா இடத்தையும் நம்பி ஈஸியாக போக முடியாது. அது ஒன்று ஃபர்ஸ்ட்டு. பெண்கள் வந்து ஏன் அதிகமாக ஒரு இடம் போகிறாங்க, அதாவது போகிறது யோசிக்கிறாங்கன்னா, அந்த இடத்துல என்ன ஒரு அட்மாஸ்பியர் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. ஃபர்ஸ்ட் கான்செப்ட் எல்லா பெண்களும் நினைக்கிறது அதே முதல் விஷயம், பயம். அந்த பயம் போச்சுன்னா எந்த விஷயம்னாலும் நம்ம கத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் இங்க வரணும்னே நினைக்கல. வீட்டுக்காரர் கூட ரொம்ப ஆனா அவங்களுக்கு இன்வால்மெண்ட் அதிகமா இருந்தது. எனக்கு வந்து அது கம்மியா தான் இருந்தது. ஆல்ரெடி நான் பயிற்சியெல்லாம் போயிருக்கேன். இருந்தாலும் இந்த இதுல வந்து கொஞ்சம் வாட்ஸ்அப்ல தான் இவங்க பார்த்தாங்க இந்த இதெல்லாம். இந்த இதெல்லாம் அது மூலியமா தான் எனக்கு எனக்கு வந்து வீடியோ காமிச்சாங்க. இதுல இந்த மாதிரி ஐயா ரெண்டு பேர் வந்தாதான் உங்களுக்கு தீட்சை தீட்சை கொடுப்பாங்க அப்படின்னாங்க. மத்ததுல வந்து ரெண்டு பேர் வந்தா அப்படின்ற கான்செப்ட்லாம் கிடையாது. இங்க வந்து ஒரு புதுவிதமான அனுபவம் தான். அதனால எனக்கு வீட்டுல வந்து எல்லாரும் சப்போர்ட் தான் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி எதிர்ப்பு அப்படிலாம் எங்க வீட்டுல எதுவும் கிடையாது. ஏன்னா நாங்க எங்க வீட்டுல எல்லாருமே அந்த லைன்ல போறவங்க தான். அதனால அதுக்கு எதிர்ப்புன்றதும் கிடையாது. ஃபர்ஸ்ட் வீட்டுக்கார் வந்து அது முன்னிலை வைக்கிறது வீட்டுக்கார் தான். அதனால வரணும்னு ஆசைப்பட்டது அவங்க தான்.
இன்னைக்கு தான் தீட்சை வாங்கியிருக்கீங்க. இன் ஆ இன்னைக்கு உங்க மனநிலை எப்படி இருக்கு இப்போ வாங்குனதுக்கு அப்புறம்?
இன்னைக்குதான் முத வாங்கியிருக்கோம். அதாவது எல்லாருமே லைக் பண்ணி ஃபர்ஸ்ட் கேட்டாங்க. நேத்து கூட வந்து கேட்டாங்க, எங்களுக்கு தீட்சை கொடுங்க அப்படின்னு. நாங்க வந்து மூணாவது தடவை தான் ஐயா மூணு முறை வரணும்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு முறை நான் நினைக்கவே இல்லை. முத போன பௌர்ணமி தான் நான் வந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணோம். செகண்ட் டைம் வந்துடும். தேர்ட் டைம் தான் எங்களுக்கு தீட்சையே தரேன்னு சொன்னாங்க. ஆனா ஐயா எங்களுக்கு கொடுத்ததே ஒரு பெரிய விஷயம்தான். ஆனா எல்லாருக்கும் வந்து எல்லாருக்கும் கிடைச்சிடாது எல்லா விஷயமும். ஃபர்ஸ்ட் கான்செப்ட் என்னன்னா, இப்ப எல்லாருமே வந்து போறாங்க, நம்ம நம்மளுக்கு கிடைச்சுன்னா அது பெரிய பாக்கியம் தான். நம்ம இதுல பங்கு வைத்தோம்னா நம்ம பிள்ளைங்களும் வந்து ஃபியூச்சர்ல நல்லா இருப்பாங்க.
சரிங்க. ரொம்ப நன்றி ரெண்டு பேருக்கும்.